திருப்பூரில் சாலையோர வியாபாரிகள் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டம் நடத்தினர். சாலையோர கடைகளை ஒரு வாரத்திற்குள் அகற்றிக் கொள்ள வேண்டும் என்றும், இல்லையென்றால் உரிய நடவடிக்கை மூலம் அகற்றப்படும் என்று நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இதனை கண்டித்து போராட்டம் நடத்தி வியாபாரிகள் கண்டன முழக்கமிட்டனர். அப்போது சாலையோர வியாபாரிகளை மத்திய அரசும் மாநில அரசும் அங்கீகரித்து சிறு தொழில் கடன் வழங்கி வருவதால் நெடுஞ்சாலைத்துறை வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
வாழ்வாதாரம் தேடித்தான் நாங்கள் வியாபாரம் செய்கின்றோம். எங்களை அகற்றிவிட்டு பெரிய முதலாளிகளை வாழ வைப்பதற்காக இந்த அகற்றல். நிச்சயமாக இந்த சாலையோர வியாபாரிகளை அகற்றக்கூடாது. மாநில அரசும் மத்திய அரசும் சாலையோர வியாபாரிகளுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்குது, அவங்களுக்கு உண்டான லோன் கொடுத்திருக்குது, அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்காக எங்களுக்கு கடன் உதவி கொடுத்திருக்காங்க. எங்க கடைகளை அகற்றினா நாங்க எப்படி அரசு கொடுத்த லோனை நாங்க எப்படி அவங்க கொடுத்த நிதி உதவியை வந்து எப்படி லோனை நாங்க கட்ட முடியும்? ஆகவே சாலையோர வியாபாரிகளை அகற்றக்கூடாது.
கரூரில் சாலை கட்டுமான பணியின் போது டிப்பர் லாரி மோதியதில் தரமற்ற முறையில் தயாரிக்கப்பட்ட 3 மின்கம்பங்கள் முறிந்து விழுந்தன. கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட வெங்கமேட்டில் இருந்து அரசு காலனி பகுதியை இணைக்கும் சாலையில் இருபுறமும் புதிதாக மின்கம்பங்கள் நடப்பட்டுள்ளன. சாலையின் இருபுறமும் உள்ள நிலத்தை கிராவல் மண் கொட்டி சமன்படுத்தும் பணிகள் நடைபெற்றது. இதற்காக கிராவல் மண் ஏற்றி வந்த டிப்பர் லாரி ஒன்று லேசாக மோதியதில் ஏற்பட்ட அதிர்வால் அடுத்தடுத்து உள்ள தரமற்ற 3 மின்கம்பங்கள் முறிந்து விழுந்தன. இதனால் அப்பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தயாரிக்கப்பட்ட மின்கம்பங்கள் முறிந்ததால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் விளம்பர திமுக ஆட்சியில் தயாரிக்கப்படும் மின்கம்பங்கள் மிகவும் மெலிதாக தரமற்றிருப்பதாக குற்றம் சாட்டினர்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதியில் விளம்பர திமுக அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற தாயுமானவர் திட்டத்திற்கு வந்திருந்த முதியவர்களை வெயிலில் நிற்க வைத்ததால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். காயம்புஞ்சையில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருள்களை வழங்கும் திட்டமான தாயுமானவர் திட்டம் இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்காக அழைத்து வரப்பட்டிருந்த முதியோர்களை நீண்ட நேரமாக வெயிலில் காத்திருக்க வைக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியனை திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக அனைத்து நிலை ஊழியர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சிராப்பள்ளி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நூல்களை கொண்டாடுவோம் என்ற நூலகர் தின விழாவில் பங்கேற்க வந்த அமைச்சர் முற்றுகையிட்ட ஊழியர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தினக்கூலிகளாக பணியாற்றும் 132 ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், பல்கலைக்கழகத்தில் பல்வேறு நிலைகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஆண்டுக்கு 12 மாதம் வழங்க வேண்டிய ஊதியத்தை 11 மாதம் மட்டும் வழங்குவதை கண்டித்தும் போராட்டம் நடத்தினர்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே அணக்குடி கிராமத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மழையில் நனைந்த நெல்மணிகள் முளைத்து சேதமடைந்தன. இந்த நிலையில் சேதமடைந்த நெல் மூட்டைகளை பிரித்து மாற்றுப்பையில் நிரப்பும் பணிகளை நெல் கொள்முதல் நிலைய பணியாளர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். கொள்முதல் செய்த நெல்லை மூட்டைகளாக சேமித்து வைக்க கிடங்கு இல்லாததால் திறந்த வெளியில் வைக்கப்பட்டிருந்த நெல்மணிகள் நனைந்து முளைத்து விட்டதாக கூறும் விவசாயிகள் விளம்பர திமுக அரசு நெல் கொள்முதல் நிலையங்களை கண்டுகொள்வதில்லை என்றும் குற்றம் சாட்டினர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் கோயிலில் முருகப்பெருமானை தரிசிக்க 100க்கும் மேற்பட்ட ஜப்பான் பக்தர்கள் குவிந்தனர். ஜப்பானிய ஆன்மீக ஆசான் கோபால் பிள்ளை சுப்பிரமணியன் தலைமையில் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் சாமி தரிசனம் செய்ய வந்தனர். இவர்கள் கோயிலில் உள்ள அனைத்து சன்னதிகளுக்கும் சென்று பக்தி முழக்கங்களை முழங்க சுவாமியை தரிசனம் செய்தனர். தஞ்சை பாரிஸ் கார்னர் மேம்பாலம் பகுதியில் உள்ள கடைகளிலிருந்து பணம் திருடிய நபரின் சிசிடிவி காட்சி சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. கடைக்கு வந்த நபர் வளர்ப்பு நாய்க்கான 20 கிலோ உணவுப் பொருளை தனது காரில் வைத்துவிட்டு பணத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கடையின் உரிமையாளரிடம் தெரிவித்துள்ளார். கடையின் உரிமையாளர் மூட்டையை காரில் வைக்க சென்றபோது கார் இல்லாததால் திரும்பி வந்த அவர் கடையில் அந்த நபர் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். சிசிடிவி காட்சியை பார்த்தபோது அந்த நபர் கடையில் இருந்த 40,000 ரூபாயை திருடிச் சென்றது தெரிய வந்தது. தற்போது அந்த சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே கோயில் கொடைவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் விமர்சையாக நடைபெற்றது. ஆவாரங்காடு கிராமத்தில் உள்ள பத்திரகாளியம்மன் மாரியம்மன் கோவில் ஆடி கொடைவிழா மற்றும் காமராஜர் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இதில் சின்ன மாட்டு வண்டி போட்டியில் 10 வண்டிகளும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி போட்டியில் 17 மாட்டு வண்டிகளும் கலந்து கொண்டு சீறி பாய்ந்து ஓடின. போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் பரிசு தொகை வழங்கப்பட்டது.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ஜக்கமாலுடைய செல்ல ஜாபியா 4 ஜோடி காளைகள்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வனப்பகுதியில் மலை நாவல் மரம் ஒன்று 500 ஆண்டுகளை கடந்து கம்பீரமாக நிற்பது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாம்பார்புரத்தில் வனத்துறைக்கு சொந்தமான வனப்பகுதியில் இந்த மரம் ஓங்கி வளர்ந்து நிற்கிறது. மழை மற்றும் புயல் காற்றுக்கு பழமையான அநேக மரங்கள் விழுந்தாலும் இந்த மலை நாவல் மரத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. தொலைவில் இருந்து மரத்தின் மையப்பகுதியை காணும்போது ரூபாய் நாணயங்களில் காணப்படும் 4 சிங்கங்களின் முகத்தை இந்த மரம் தோற்றமளிக்கிறது. பொதுமக்கள் இந்த மரத்தின் அருகில் செல்ல வனத்துறை அனுமதி மறுத்துள்ளது. கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகள் இந்த மரத்தின் கம்பீர காட்சியை புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வாரச்சந்தையில் கள்ளநோட்டு மாற்றிய இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் 3 பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். பெருந்துறை வாரச்சந்தையில் சென்னிமலையைச் சேர்ந்த சீனிவாசன் என்பவர் துணி வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளார். அங்கு வந்த சதீஷ் என்ற இளைஞர் அவரிடம் பனியனை வாங்கிவிட்டு 500 ரூபாய் கள்ளநோட்டை கொடுத்துவிட்டு மீதி பணத்தை பெற்றுக்கொண்டு மாயமானார். வியாபாரி உடனடியாக பணத்தை பார்த்தபோது அது போலியானது என தெரிய வந்ததால் துரிதமாக செயல்பட்டு சதீஷை தேடிப்பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தார். அவரிடம் நடத்திய விசாரணையில் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சதீஷுடன் சேர்ந்து நிர்மல், அஜித்குமார், அங்குசாமி, அன்புமணி ஆகியோர் சந்தையில் கள்ள நோட்டுகளை மாற்றியது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து செல்போன் சிக்னலை வைத்து அஜித்குமார் கைது செய்யப்பட்ட நிலையில் மற்ற 3 பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். புதுக்கோட்டையில் போக்குவரத்து விதியை மீறி அதிக ஒலி எழுப்பக்கூடிய டிப் சைலன்சர்களை பொருத்திய கல்லூரி மாணவருக்கு போக்குவரத்து காவல்துறையினர் 3000 ரூபாய் அபராதம் விதித்தனர். புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட பிருந்தாவனம் பகுதியில் போக்குவரத்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது காரியாப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் மகேஷ் என்பவர் விதியை மீறி டெப் சைலன்சர் பொருத்திய வாகனத்தை ஓட்டி வந்துள்ளார். அவரை தடுத்து நிறுத்தி வாகனத்தில் இருந்த டெப் சைலன்சரை பறிமுதல் செய்த போக்குவரத்து காவல்துறையினர் மாணவருக்கு 3000 ரூபாய் அபராதம் விதித்தனர். மெக்கானிக்கை வைத்து போக்குவரத்து விதிகளுக்கு உட்பட்ட சைலன்சரை பொருத்தி கல்லூரி மாணவரை எச்சரித்து அனுப்பினர். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே கிழக்கு மாரம்பாடியில் புனித அந்தோணியார் ஆலயத்தில் 100 கிடாய் மற்றும் 300க்கும் மேற்பட்ட கோழிகளை வெட்டி பொதுமக்களுக்கு விடிய விடிய அன்னதானம் வழங்கப்பட்டது. 1947ஆம் ஆண்டு வெள்ளம் வந்தபோது கிழக்கு மாரம்பாடியில் உள்ள அந்தோணியார் ஆலய முற்றத்தில் பொதுமக்கள் தஞ்சம் புகுந்து பலர் உயிர் பிழைத்தனர். இதன் காரணமாக அந்தோணியாருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் பெருவிழா நடத்தப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் தற்போது அந்தோணியார் ஆலயத்தின் 48வது ஆண்டு பெருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஆலய நிர்வாகம் சார்பில் 100 கிடாய் மற்றும் 300க்கும் மேற்பட்ட கோழிகளை வெட்டி சமைத்து பொதுமக்களுக்கு விடிய விடிய அன்னதானம் வழங்கப்பட்டது.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கேர்பட்ட பகுதியில் சிறுத்தையும் கருஞ்சிறுத்தை ஒன்றன் பின் ஒன்றாக உலா வந்த சிசிடிவி காட்சி வெளியானதால் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரவு நேரங்களில் வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகளை சிறுத்தைகள் வேட்டையாடி வருவது சமீப நாட்களாக அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் ஊருக்குள் உலாவரும் சிறுத்தை மற்றும் கருஞ்சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்து ரோந்து மேற்கொண்டு அடர் வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தருமபுரி பேருந்து நிலையத்தில் உள்ள பொது கழிவறையை மூடிவிட்டு தனியார் ஒப்பந்ததாரருக்கு நகராட்சி நிர்வாகம் துணை போவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புறநகர் மற்றும் நகர பேருந்து நிலையங்களில் பயணிகளின் வசதிக்காக நகராட்சி இலவச கழிவறை அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோன்ற இரு பேருந்து நிலையங்களிலும் கட்டண கழிவறை கட்டிடமும் செயல்பட்டு வருகிறது. தற்போது இலவச கழிவறையை மாநகராட்சி நிர்வாகம் மூடிவிட்டு கட்டண கழிவறை ஒப்பந்ததாரருக்கு துணை போவதாக பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் கட்டணம் அளித்து செல்லக்கூடிய நிலைமை இருப்பதாக பயணிகள் புகார் தெரிவிக்கின்றனர். இதனையடுத்து பூட்டி வைக்கப்பட்டுள்ள மாநகராட்சி கழிப்பறையை திறக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
கட்டண கழிப்பிடத்தை தவிர தருமபுரியில் சிறுநீர் கழிப்பிடம், இலவச சிறுநீர் கழிப்பிடம் இருக்கிறதே அந்த ஒரே இடம்தான். அந்த ஒரு இடத்துலையே இன்னைக்கு மூடி வச்சு 5 மாதமாக நகராட்சி ஆணையாளர் இன்னைக்கு திறக்கிறேன், இன்னும் 10 நாளில் திறந்துடுறேன், 15 நாளில் திறக்கிறேன்னு சொல்கிறாரே தவிர அதை செயல்முறைப்படுத்த மாட்டேறாரு. தனியார் வந்து அவங்க 5 ரூபா வாங்குறாங்க, 10 ரூபா வாங்குறாங்க. ஆனால் வர பொதுமக்கள் ஒவ்வொருத்தரும் 5 ரூபா 10 ரூபா கொடுத்து அது போவாங்கன்றது சூழ்நிலை இல்லைங்க. அதனால் தயவு செஞ்சு மாவட்ட நிர்வாகமும் நகராட்சி நிர்வாகமும் இணைந்து அந்த சிறுநீர் கழிப்பிடத்தை உடனடியாக திறக்க வேண்டுமாய் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வேட்டாளியம்மன் கோவிலில் அதிகாரிகளும் பூசாரியும் சேர்ந்து கூட்டு கொள்ளை அடித்து வருவதாக கூறி பக்தர்கள் சங்கத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பிரசித்தி பெற்ற வேட்டாளியம்மன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நாள்தோறும் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலில் முக்கிய விழாக்களை பக்தர்கள் சங்கத்தினர் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பக்தர்கள் சங்கம் சார்பில் பூஜைகள் மற்றும் அன்னதானம் நடைபெற்று வந்தது. இதனையடுத்து அதிகாரிகள் மற்றும் பூசாரிகளை கண்டித்து பக்தர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.